ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வந்து நம்ம வந்து மேக்ஸ் வந்து எல்லாருக்கும் ஒரு இதாகவே இருக்கும். அதை நம்ம எப்படி T N P S C மேக்ஸில் இப்போ இருபத்தஞ்சி மார்க்கும் சரியாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே லைக் பட்டனையும் அமைக்கோங்க. இப்போ பொதுவாகவே மேக்ஸ்னாலே நம்ம எல்லாருக்குமே நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும். சரி, மேக்ஸில் நம்ம போட்டுடலாமா, இருபத்தஞ்சி கொஷின் இருக்குது, நம்மளுக்கு பதினஞ்சு கொஷின் தானே போட முடியுது, மீதி பத்து கொஷின் போட முடியலையே அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. அதாவது நம்ம மேக்ஸ் நீங்கள் நார்மலாகவே மேக்ஸ் வந்து நம்ம ஒரு நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்க மாதிரியோ ஒரு லாஜிக்கலாகவே நீங்கள் வந்து திங்க் பண்ணாலே நம்ம வந்து மேக்ஸ் வந்து இருபது இருபத்தஞ்சி மதிப்பெண்ணுக்கு இருபது கொஷின் வந்து ஈஸியாக போட்டுடலாம். நம்ம மீதி உள்ள அந்த அஞ்சு கொஷின் வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஃபார்முலாஸ் பேஸ் படி இருக்கும். அதுலேயுமே நம்ம லாஜிக்கலாக நமக்கு திங்க் பண்ண தெரிஞ்சாலே இருபத்தஞ்சிக்கு இருபத்தஞ்சி கொஷினும் நம்ம போட்டுடலாம். நம்ம வந்து இப்போ வந்து நம்ம மேக்ஸை வந்து அன்றாட வாழ்க்கையில் நம்ம நடக்கிற மாதிரி எப்படி பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ என்னென்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரே பத்தே டாபிக் தான். அந்த பத்து டாப்பிக்கு அதை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்தாலே போதும். ஆனால் அந்த பத்து டாப்பிக்லேயுமே நம்ம லாஜிக்காக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். லாஜிக்காக மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னும் கிடையாது, ஃபார்முலாவும் நீங்கள் கற்று வச்சுக்கணும். லாஜிக்காக வந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸில் வந்து ஒரு twenty to twenty two question வரைக்கும் நீங்கள் லாஜிக்கலாகவே எடுத்துடலாம். ஆனால் ஒரு சில கொஷின்ஸு அளவியலில் உள்ள ஒரு சில கொஷின்ஸும் மேக்ஸிமம் லாஜிக்கலாகவும் எடுக்கலாம். அது போக ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணியும் எடுக்கலாம். நிறைய பேருக்கு ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணியே கொஷின்ஸ் எடுக்கிறது வந்து பிடிக்கும். அது அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணி எப்படி அந்த ஒரு கொஷினுக்கு ஆன்சர் எடுக்கணும், அதே கொஷினுக்கு லாஜிக்காக எப்படி ஆன்சர் எடுக்கணும், இந்த ரெண்டையுமே நான் சொல்லிக் கொடுக்குறேன். அந்த ரெண்டு ரெண்டையுமே நீங்கள் பாருங்கள், லாஜிக்கலாகவும் பாருங்கள், ஃபார்முலாஸ் வச்சியும் பாருங்கள். அது போக உங்களுக்கு ஒரு கொஷின் குழப்பமாக இருக்குன்னா அதை வந்து ஆன்சர்லேருந்து கொஷின் வருதான்னு பாருங்கள். இப்படி ஒரு ஒரு கொஷினுக்கு மூணு வகையான வெரைட்டிஸ் நம்ம ஆன்சர் எடுக்கலாம். அந்த மூணு வகையுமே நான் சொல்கிறேன். அந்த மூணு வகையிலையுமே உங்களுக்கு வந்து நீங்கள் மூணு வகையுமே கற்று வச்சிட்டிங்கன்னா இருபத்தஞ்சிக்கு இருபத்தஞ்சி மதிப்பும் நீங்கள் க கண்டிப்பாக எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து மேக்ஸில் வந்து எந்தெந்த பத்து டாபிக் இருக்குது, அந்த பத்து டாப்பிக்கு ஆன்சர் வழியில் நீங்கள் பாருங்கள். நமக்கு வந்து மேக்ஸு T N P S C பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்படி தான் பண்ணணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு தேவை இருபத்தஞ்சிக்கு இருபத்தஞ்சி கொஷினுக்கு ஆன்சர். அதை நீங்கள் எந்த வழியில் எடுத்தாலும் அது பிரச்சனை கிடையாது.
ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த மேக்ஸில் உள்ள பத்து டாப்பிக்கை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பத்து டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா அளவியல், விகிதம் மற்றும் விகிதாச்சாரங்கள். இப்போ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், இணைகரம் அது எல்லாமே இருக்கும். எல்லாத்துக்கும் இதில் வந்து நம்ம அளவியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபார்முலாஸ் கண்டிப்பாக படித்தே ஆகணும். ஏன்னா ஃபார்முலாஸே கொஷினாக வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஃபார்முலாஸ் படித்தோன்னா அந்த ஃபார்முலாஸ்லேயே ரெண்டு கொஷின் மூணு கொஷின் சில நேரம் வச்சிடுறாங்க. அதனால் அளவியலை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலாஸ் வந்து கண்டிப்பாக நம்ம படித்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபார்முலாஸ் வச்சு நம்ம ஆன்சர் கொண்டாடுறதும் லாஜிக்கல் ஆன்சர் கொண்டாடுறதும் நம்மளுடைய விருப்பம் தான். அதனால் நீங்கள் ஃபார்முலாஸ் வந்து கண்டிப்பாக நம்ம படிச்சாகணும். அதை எப்படி நம்ம பின்னாடி பார்க்கலாம், ஆன்சர் எப்படி கொண்டு வரது என்ன ஏதுன்னு. அடுத்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அதுவும் நமக்கு தெரியும். இதில் என்ன பண்ண போகிறாங்க, இதில் என்ன ரெண்டு ரேஷியோ கொடுப்பாங்க. ரேஷியோ கொடுத்தா இன்னொரு ரேஷியோ கேட்குறது. அப்புறம் ஒரு பால் தண்ணி அந்த லிட்ரு கணக்கில் கொடுத்துட்டு அதுக்கு ரேஷியோ கேட்குறது, இந்த மாதிரி விகிதம் விகிதாச்சாரம் நமக்கு தெரியும், அது சம்மந்தப்பட்ட கணக்கு. அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணாவது பார்த்தீங்கன்னா லாபம் மற்றும் நஷ்டம் நஷ்டம் அது ப்ராஃபிட் அண்ட் லாஸு, அதாவது பொருள் வாங்குறது விற்கிறது அதில் ஏற்படுற நட்டம். அது வட்டி கணக்குகள் உங்களுக்கு தெரியும், தனி வட்டி கூட்டு வட்டி, அதில் ஃபார்முலாஸ் இருக்குது. அது போக ஃபார்முலாஸ் இல்லாமல் நம்ம லாஜிக்கலாக எப்படி எடுக்குதுன்னு சொல்லி கொடுக்கேன். லாப நட்டத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் எப்போதும் நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பொருள் கொடுக்கோம், ஒரு பொருளை வாங்குதோம், அதில் கடைக்காரர் இவ்வளோ வச்சு விற்கிறாரு, அவ்வளோ வச்சு விற்கிறாரு, அந்த இதை நீங்கள் நாம் வாழ்க்கையில் நடக்கிறத பார்த்தாலே அது ஈஸியாக புரிஞ்சிடும். அடுத்து என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா நேரம் மற்றும் வேலை, அது போக சதவிகிதம். நேரம் மற்றும் வேலை என்னது, இப்போ இத்தனை பேர் இத்தனை நாளில் இத்தனை வேலையை முடிக்காங்க, இத்தனை பேர் இத்தனை வேலை, அது வந்து நீங்கள் நார்மலாக ஃபார்முலாஸ் வச்சும் போடலாம், அது போக நீங்கள் வந்து நான் லாஜிக்கலாகவும் போட்டுக்கலாம். சதவீதம் சதவீதமும் நம்ம லாப நட்டம் மாதிரி தான், அதே போல் தான் சதவீதமும். ஒரு கடையில் போகிறோம், வாங்குகிறோம், ஒரு பொருளை கொடுக்காரு, இது பண்ணுறாரு, அதில் உங்களுக்கு எத்தனை சதவீதம் லாபம் இருக்குது. இப்போ பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறாருன்னா அது எத்தனை சதவீதம் லாபம் இருக்குது, அந்த மாதிரி பார்க்குறது தான். அதுவும் சொல்லிக் கொடுங்க. அடுத்து என்னது வயது கணக்குகள். அடுத்து நம்ம ஜாமெட்ரியில் உள்ளது வயது கணக்கு வந்து நம்மளுக்கு நார்மலாகவே உங்களுக்கு தெரியும், அப்பா மகன் வயது அந்த மாதிரி கேட்பாங்க. அது போக எப்படி கேட்கலாம், தம்பி அண்ணன் வயது வித்தியாசம் அந்த மாதிரி வச்சு அப்போ அப்பாவோட வயது அதை அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன இருக்கும், பத்து வருஷம் கழிச்சு என்ன இருக்கும், அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதுவும் நம்ம லாஜிக்கலாக பார்த்துடலாம். ஜாமெட்ரி வடிவியலை பொறுத்த வரைக்கும் ஜாமெட்ரி நம்ம புக்கில் உள்ள ரெஃபர் பண்ணி ஓரளவு பார்த்தாலே போதும். அடுத்து என்ன இருக்குது, இயற்கணிதம். இயற்கணிதமும் நம்ம நார்மலாக சிக்ஸ்த்து டு டென்த்தில் உள்ள இயற்கணிதத்தை பேஸ் பண்ணி நார்மலாக உள்ள உங்களுக்கு பேசிக்காக உள்ளதை நீங்கள் பார்த்தாலே போதும். அதில் உள்ள இயற்கணித சமன்பாடு சுருக்குக அந்த இதெல்லாம் ஈஸியாகவே நம்ம சொல்லிடலாம். அப்புறம் மீச்சிம எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப் வந்து நம்ம நார்மலாக எப்போதுமே ஈஸியான வழியில் மூணே மூணு மெத்தடு தான் இருக்குது. அந்த மூணு மெத்தடை மட்டும் நான் ஞாபகம் வச்சுக்கிட்டால் போதும். எல்சிஎம்க்கு என்ன வரப்போகுது, ஹெச்சிசிஎஃப்க்கு என்ன வரப்போகுது, அவ்வளோதான். மேக்ஸ் பத்து டாபிக் வந்து உங்களுக்கு ஈஸியாக முடிச்சிடலாம்.